அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாம பார்க்க போறது சிவராத்திரி. நாளைய தினம் சிவராத்திரி, அதாவது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி சிவராத்திரி. ஈஸ்வரர் அப்படின்னாலே அபிஷேக பிரியர். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது தாரா பாத்திரை அப்படின்னு பேரு. இதுல பாத்தீங்கன்னா தண்ணீர் சொட்டு சொட்டு சொட்டாக ஈஸ்வரர் மேல விழுந்து கொண்டே இருக்கும். அபிஷேகம் அவருக்கு நிரந்தரமாக செய்து கொண்டு நாம் இருக்கும்போது நமக்கு அத்துணை பலன்கள் என்பது உண்டாகும். இதற்கு முன்பாகவே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது சிவராத்திரி அன்று நாம் எப்படி உபவாசம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து சில பொருட்கள் வந்து சொல்லியிருந்தேன். இந்த பொருட்களால நாம் அபிஷேகம் செய்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு அதனுடைய பலன்களை சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சிவராத்திரி அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே உன்னதமான ஒரு நாள். காசி கண்டத்தில் நமக்கு ஒரு கதை ஒன்று சொல்றாங்க. ஒரு மனிதர், அவர் வந்து அதாவது ரொம்ப ஏழ்மையில் இருக்கக்கூடிய ஒருவர். அவர் வந்து என்ன செய்யறார் அப்படின்னா, சாப்பிடுவதற்கு சாப்பாடே கிடையாது. அதனால அவர் வேட்டைக்கு செல்கிறார். வேட்டைக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய மிருகங்களை வேட்டையாடி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போனா ஒரு பெரிய புலி வந்து இவரை வந்து தெரித்துட்டு வருது. அதாவது இவர் ஓட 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 ஒரு மரத்து மேல ஏறி அமர்ந்து விடுகிறார். அந்த மரத்து மேல ஏறும்போது பாத்தீங்கன்னா, முன்னெல்லாம் இப்பெல்லாம் வாட்டர் பாட்டில்ஸ் வந்து எடுத்துட்டு போறாங்க இல்லையா, அதாவது ஆடு மாடுகள் மேய்க்கும் போது. ஆனா அப்பெல்லாம் வந்து சொர குடுவை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சொரக்கால்லாம் காய்ந்த பிறகு அதை குடுவை மாதிரி செஞ்சு அது அப்படியே இருக்கும், குடுவை மாதிரியே அது காய்ந்த நிலையில் இருக்கும். அதுல தண்ணீர் கொண்டு போவாங்க. அது வந்து அந்த மரத்துல யாரோ மாட்டிட்டு போயிருக்கிறாங்க. அதாவது தினம்தோறும் ஆடு மாடுகள் வந்து மேய்ப்பதற்காக வருவாங்க, அவங்க வச்சுட்டு போயிருக்காங்க. அதை பார்க்காத இவர் மரத்து மேல ஏறி அமரும்போது அந்த சொர குடுவையிலிருந்து தண்ணீர் வந்து கீழே விழுது. இவருடைய நல்ல காலமோ என்னவோ அங்க சிவலிங்கம் இருக்குது. அந்த புலி இவரையே பார்த்து கொண்டிருக்கு. கீழே இறங்கினா அது சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அதற்கு பயந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு இறைவனை பார்த்து அவர் திட்டுகிறார். இறைவனையே நினைத்து, நீ இப்படி பண்ணையே பண்ணையே, நான் வந்து என்ன பண்றது, நான் வந்து இறங்கினா அந்த புலி வந்து என்ன சாப்பிட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரவெல்லாம் வந்து இறைவனை நினைத்தே அவர் இருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா, நாம தூங்கினோம் அப்படின்னா கீழே விழுந்துடுவோம், அப்ப அந்த புலிக்கு இரையாயிடுவோம்னு சொல்லிட்டு அந்த மரத்துல இருக்கக்கூடிய இலைகளை பறித்து நம்ம போடலாம், அப்போ வந்து நமக்கு தூக்கம் இருக்காது, அதாவது தூக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலைகளை வந்து பறித்து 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 போடுறாங்க. இப்படியே செய்யும்போது காலை நேரம் வந்து விடுகிறது. காலை நேரம் வந்த உடனே அதாவது அந்த சிவ தூதர்கள் வந்து இவரை வந்து புஷ்பக விமானம் கொண்டு வந்து இவரை வந்து கூட்டிட்டு போகிறதுக்காக வராங்க. இவரை வந்து அழைத்த உடனே அவர் வந்து என்னை ஏன் நீங்க கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு கேட்டா, நேற்றைய தினம் சிவராத்திரி, நீ வந்து எதுவும் சாப்பிடாம இருந்திருக்கிற, ஒரு பொழுது இருந்திருக்கிற, நீ இருந்த மரம் வந்து வில்வ மரம், அந்த மரத்திலிருந்து இலைகளை பறித்து போட்டிருக்கிற, அந்த தண்ணீர் வந்து சிவலிங்கம் மேல விழுந்திருக்குது, கீழே இருப்பதோ சிவலிங்கம். அப்போ அந்த நாள் முழுவதும் உபவாசம் இருந்து ஈஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணி ஈஸ்வரரையே நீ நினைத்து இருந்ததுனால இதைவிட ஒரு பாக்கியம் எதுவும் கிடையாது. அதனால நீ வந்து புஷ்பக விமானத்தில் ஏற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவ தூதர்கள் வந்து சொல்வதாக நமக்கு ஒரு கதை இருக்கு. அவ்வளவு சிறப்பு பொருந்திய நாள் வந்து சிவராத்திரி. சிவசக்தி என்பது அன்றைய தினம் வந்து அதிகமாக இருக்கும். சிவ சாதகர்களுக்கு, அதாவது சாதகம் செய்யணும் சிவ சாதகர்களுக்கு, மற்றபடி சாதகம் செய்யணும், ஆன்மீக ரீதியாக தெய்வ சக்தியை நாம் பெறணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு சிவராத்திரி ஒரு அற்புதமான நாள். ஈஸ்வரருக்கு நாம வந்து அபிஷேகங்கள் செய்வது மிகவும் சிறந்தது. அதுல காலை நேரம் செய்யலாம், மதியமும் செய்யலாம், மாலையும் செய்யலாம், இரவும் செய்யலாம். இரவு பனிரெண்டு மணி லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப சிறந்தது, அப்பையும் செய்யலாம். இதற்குன்னு உண்டான சில காலங்கள் இருக்கு. அது வந்து அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்றேன். ஏற்கனவே பண்ண பா அதாவது அப்லோட் பண்ண வீடியோவை பாருங்க, இதையும் பாருங்க, வருகின்ற வீடியோவையும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து எல்லாமே புரியும். சிவசக்தியை நாம் பரிபூர்ணமாக பெற்று நாம வந்து ஈஸ்வரனுடைய அனுகிரகத்தை பெற முடியும். நாளைய தினம் வந்து பாலால் நாம் அபிஷேகம் செய்தால் ஐஸ்வர்யம் என்பது நமக்கு மேலோங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தயிரால் அபிஷேகம் செய்தால் ஆரோக்கியம் என்பது நமக்கு மேம்படும். அடுத்து தண்ணீரால் அபிஷேகம் செய்தால் மோட்சம் என்பது நமக்கு உண்டாகும். நெய்யால நாம அபிஷேகம் செய்தால், நெய் அப்படின்னு சொல்லும்போது இந்த நெய் வந்து உருக்கின நெய்யாக இருக்க வேண்டும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, உருக்கி இருக்கணும், அது வந்து நல்லா ஆறி இருக்கணும். அப்படி நாம நெய்யால் அபிஷேகம் செய்யணும். பசுமாட்டு நெய்யாக இருப்பது சிறந்தது. இஷ்டகாமியா சித்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் என்ன நினைக்கின்றோமோ, அதாவது தர்மமாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து நமக்கு நடக்கும். இளநீரால அபிஷேகம் செய்யும் போது சகல சம்பத்துகளும் நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. கரும்பு ரசம் இவற்றால நாம அபிஷேகம் செய்தாலோ, பேரிச்சம் பழம், அதாவது பேரிச்சம் பழம் இருக்கு இல்லையா, அதை வந்து கட் பண்ணி அந்த உலர் பழங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவற்றால் பேரிச்சம்பழத்தினால நாம் அபிஷேகம் செய்தால் நமக்கு, அதாவது இந்த கரும்பு ரசத்தால் செய்தாலோ பேரிச்சம்பழம், அடுத்து பாதாம், முந்திரி, பிஸ்தா, திராட்சை இதெல்லாம் வந்து உலர் பழங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, இவற்றை சுகந்த திரவியங்கள் இதில் கலக்கணும். அதாவது குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் இவற்றை கலந்து இவற்றால் நாம் வந்து அபிஷேகம் செய்யும் போது நமக்கு அத்தனை பலன்கள், அதாவது பூலாபம், சம்பத்து இத்தனையும் நமக்கு ஏற்படும். திராட்சை, கருப்பு திராட்சை ரசத்தினால் அபிஷேகம் செய்தால் புகழ், அதாவது கீர்த்தி என்பது நமக்கு உண்டாகும். திருநீற்றால், அதாவது திருநீரு அவற்றால் அபிஷேகம் செய்தாலோ அல்லது திருநீற்றில் ஜலம் விட்டு திருநீர் அபிஷேகம், அதாவது திருநீர் கலந்த அபிஷேகத்தை செய்தால் நோய்கள் என்பது தீரும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அடுத்து மஞ்சள் நீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். ஏன்னா இவர் அர்த்தநாரீஸ்வரர் இல்லையா? மஞ்சள் நீரால அபிஷேகம் செய்யும் போது மனைவியோடு கலந்து வாழ்நாள் முழுவதும் சௌக்கியமாக வாழுகின்ற யோகம் என்பது இந்த மஞ்சள் நீர் அபிஷேகத்தினால ஏற்படும். சந்தனம் இவற்றால, அதாவது சந்தன நீரால் அபிஷேகம் செய்யும் போது மன சாந்தி என்பது கிடைக்கும். அடுத்து தண்ணீர்ல பல பூக்கள், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை பூக்களையும் தண்ணீரில் போட்டு இவற்றால நாம ஈஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யும் போது மகா சக்கரவர்த்தி யோகம் என்பது நமக்கு உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அத்தனை கோரிக்கைகளும் நிறைவேறுவதற்கு ஒரு சொம்பு தண்ணீர்ல இழைச்ச சந்தனத்தை போட்டு கொஞ்சமா திருநீரையும் அதுல போட்டு வில்வ இலையையும் அதுல போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரே ஒரு இலந்தம் பழமாவது அந்த தண்ணீரில் போட்டு இந்த கலவையால நாம ஈஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யும் போது மேற் சொன்ன அத்தனை பலன்களும் நமக்கு உண்டாகும். இவ்வளவு அற்புதமான ரகசியம் நிறைந்த விஷயங்கள் இவற்றை நான் சொல்லியிருக்கிறேன். இத்தனை பொருளால் உங்களால் அபிஷேகம் செய்ய முடியல அப்படின்னாலும் உங்களால் எது முடியுதோ அவற்றால அபிஷேகம் செய்யுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் ஏற்படணும், தரித்திரம் நீங்க வேண்டும், பொருளாதார வளர்ச்சி ஏற்பட வேண்டும் அப்படின்னா இந்த மாதிரி அபிஷேகம் செய்து முடித்த பிறகு ஈஸ்வரருக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு யதாஸ்தானம், அதாவது அவரை எந்த இடத்தில் வைப்பீங்களோ அந்த இடத்துல வச்சுட்டு நூத்தி எட்டு வில்வ இலைகள் எடுத்துக்கணும். ஒவ்வொரு இலையிலேயும் ராமா ஸ்ரீராமா ஸ்ரீராமா அப்படின்னு சந்தனத்தினால துளசி இலையில, துளசி இலை இருக்கு இல்லையா, அந்த காம்புகள், துளசி மரத்தினுடைய காம்புகள், துள துளசி செடியினுடைய காம்புகள் எடுத்து அவற்றாலேயோ அல்லது வேற ஏதாவது குச்சியாலேயோ அல்லது கையாலேயோ ஸ்ரீராமா ஸ்ரீராமா அப்படின்னு ஒவ்வொரு இலையிலேயும் நாம எழுதணும். இப்படி நூத்தி எட்டு இலைகள்ல எழுதி, இது கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் நமக்கு வேணும் இல்லையா, சம்பத்து நமக்கு வேணும் அப்படின்னா எழுதி இவற்றால நாம ஈஸ்வரருக்கு அர்ச்சனை செய்யும் போது அடுத்த சிவராத்திரி வருவதற்குள்ளாக அத்தனை சௌக்கியங்கள், மனதில் எண்ணிய கோரிக்கைகள், ஏதாவது ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி நீங்க வந்து செய்யுங்க.
நிச்சயமா அடுத்த சிவராத்திரி வருவதற்குள்ளாக உங்களுடைய அந்த கோரிக்கை என்பது இந்த வில்வ இலையில ஸ்ரீராமா அப்படின்னு சொல்லி அர்ச்சனை செய்றீங்க இல்லையா, இவற்றினால நிறைவேறும். இத்தனை ரகசியங்களும் இந்த ஒரு பதிவுல கொடுத்துருக்கிறேன். உங்களால் எது முடியுமோ அதை செய்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.